மதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் திரு ரவிச்சந்திரன் அவர்களே, மதிப்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் வணக்கத்திற்குரிய மேடையில் அமர்ந்திருக்கின்ற நண்பர்களே, ஆழ்ந்து அடைந்து விரிந்து பரந்த கடலில் கடல்கள் சென்று இருக்கின்றன. அப்படி நண்பர்களாக வருகை தந்திருக்கின்ற மருத்துவ சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான பணிவான கனிவான நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தோம்னால் லூயி பாஸ்டர் விஞ்ஞானியுடைய பிறந்த நாள் இந்த நாள். இந்த பாத அழுத்தத்தை இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறது என்றால் கே ரவிச்சந்திரன் ஒரு சிறந்த நாளை பார்த்துதான் அதை தேர்ந்தெடுக்கிறார். என்னை பொறுத்தவரை பாத அழுத்தத்துக்கு அவர் விஞ்ஞானி என்று கூட சொல்லலாம். அந்த ஒரு நல்ல நாளை ஒரு நான் என்பது மிக மகிழ்ச்சியாக இருக்கும். சித்த மருத்துவத்தை பொறுத்தவரை இரண்டு கண்கள் என்று சொல்லக்கூடிய சித்த மருத்துவ பெரியார் கணபதி அடிகள் ஐயா அவர்கள், சித்த மருத்துவ காவலர் டாக்டர் ஆனந்தகுமார் அவர்கள் இருவரும் சித்த மருத்துவத்துக்கு இரண்டு கண்களாக பாரம்பரிய மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, பட்டதாரி மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, அவர் வழிகாட்டியவர்கள். சித்த மருத்துவம் என்றால் அவர்களை மறக்க முடியாது. அதே மாதிரி யோகாசனம் என்று சொன்னால் இந்த மகனாண்டியப்பனை மறக்க முடியாது. இயற்கை வைத்தியம் என்று சொன்னால் திரு தமிழ்வாணன் அவர்களும் ரெட்டி ரெட்டி அவர்களும் மறக்க முடியாது. புற்றுநோய் இந்த பாத அழுத்தத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் திரு ரவிச்சந்திரனை என்றைக்குமே மறக்க முடியாது. நான் பல கூட்டத்தில் சொல்லுகிறேன், உங்களுடைய சேவையை நீங்கள் பகலிலே சூரியனாக இருங்கள், இரவிலே சந்திரனாக இருங்கள், சேவையில் இரண்டும் கலந்த ராமச்சந்திரனாக இருங்கள். பலமுறை குறிப்பிட்டிருக்கிறேன். என்னை பொறுத்தவரை என்னை பெருமைப்படுத்தவில்லை. என்னுடைய அளவு எண்பத்தி ஏழு. திருமண வாழ்க்கையில் அறுபத்தி நான்கு முடித்து இதை சொல்வதற்கு காரணம் அவருடைய நாற்பது ஆண்டு கால நட்பு எனக்கு அந்த இந்த அழுத்தம் என்பது எனக்கு நான் நூற்றாண்டு நோக்கி என்பதற்கு மூல காரணமாக அவருடைய பாத அழுத்தம் தான் எனக்கு உறுதுணையாக இருந்தது என்பதை இந்த நேரத்திலே நினைவு கொள்ள விரும்புகிறேன். குடும்ப வாழ்க்கையிலே மிகச்சிறந்த ஒரு உச்சகட்டமான சூழ்நிலையை ஏற்பட்டிருப்பது கூட ஒரு மூன்று நாள்களுக்கு முன்பு நூத்தி பத்து நூத்தி இருபது டிகிரி இருநூறு ரூபாய் தாண்டி என்னால் எழுந்திருக்கவே முடியவில்லை. சில அழுத்தங்கள் அவர் சொல்லிக் கொடுத்ததை கேட்ட பிறகு அடுத்து என்னுடைய மகன் என்னுடைய பேரனும் டாக்டர் தான். ஏன்னா இந்த உடனே பார்த்த உடனே இவ்வளவு சீக்கிரம் குறைஞ்சது இதை பார்த்து நான் சொல்லுவாங்க, பாதங்கிறது ஆன்மீகத்திலே எப்படின்னா பாதகத்திற்கும் பரமனை காட்டும் வேதம் கண்டிருக்கும் என்று பாதத்தை இறைவனை திருவையை சொல்வார்கள். இன்னொன்று சொல்வார்கள், அழுத்தம் என்று சொல்லும்போது கூட அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்வார்கள், நடந்தால் நாடெல்லாம் உறவு.
நடந்தால் நாடெல்லாம் உழவு, படுத்தால் பாயும் பகை, படுத்தால் பாயும் பகை, படுத்தால் பாயும் பகை என்று சொல்வார்கள். ஸோ நடப்பது என்பது ஆங்கிலத்தில் வாக்கிங் என்று சொல்வார்கள். ஸோ இந்த அழுத்தம் என்பது மிக முக்கியமான முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. இந்த இடத்திலே பார்க்கும்போது அவரை ஒரு டாக்டர் லட்சுமி சொல்வார், இங்கிலாந்து ராணிக்கு வைத்தியம் பார்த்தவர் ஒரு ஒரு மருத்துவருக்கு அடையாளத்தை என்ன சொல்வார் என்றால், மருத்துவம் எழுதி கொடுக்கிறவர் மருத்துவர் அல்ல, ஆரோக்கியத்தை சொல்லிக் கொடுப்பவர் தான் மருத்துவர். அந்த மருத்துவர் தான் பல உடல் மக்களுக்கு வந்து டாக்டருக்கு டெபினிஷன் வந்து அவர் வந்து லட்சுமி சொல்வார். அந்த வகை இந்த ஒரு மனிதனுக்கு என்ன நோய் என்பது நாம் எக்ஸ்ரே ஸ்கேன் எடுத்து பார்ப்பதற்குள் ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்தை அழைத்து கொடுக்கும்போது இந்த நோய் என்று தெரிந்து கொள்கிறோம். அது மட்டுமல்ல, விரைவில் நம்ம அந்த நோயிலிருந்து நேர்வு தீர்வு காண்கின்ற வாய்ப்பை கற்றுகிறோம். உண்மையிலேயே ஒரு மிகச்சிறந்த ஒரு ஒரு பெரிய வருத்தம் என்னவென்றால், பரதக்கலை பற்றி டாக்டர் பொள்ளாச்சி மகாலிங்கம் சொல்வார். பரதக்கலையினுடைய நிகழ்ச்சியெல்லாம் தொகுத்து அது இங்கிருந்து வடநாட்டிலிருந்து சமஸ்கிருதத்தை மொழிபெயர்த்து நம்முடைய தமிழ்நாட்டில் இங்கு கிடைக்கவில்லை. பொள்ளாச்சி மகாலிங்கத்துக்காக அங்கே அழைச்சென்று போய் அங்கிருந்து நம்மளுடைய பரதக்கலையை பற்றி தமிழ் மொழிபெயர்த்தார். இது சொல்வது இங்கிருந்து ஏற்பட்ட கலை வெளிநாடுகளை சேர்ந்து அங்கிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய நிலைக்கு எல்லாத்துக்குமே ஒரு அடிப்படை வந்து போது முக்கியமான ஒரு நிகழ்ச்சி சர் விஸ்வேஸ்வரய்யா மிக முக்கியமாக கட்டடக்கலையை எளிய இல்லை என்று சொன்ன ஒரு மாபெரும் மனிதர். அவர் கட்டடக்கலையிலே மிகச் சிறந்தவர். அவர் நூறு ஆண்டு காலம் வாழ்ந்ததற்காக அவர் காரணம் கேட்கிறார்கள். நூறு ஆண்டு காலம் வாழ்ந்ததற்காக இதற்கு என்ன காரணம் என்று கேட்கும்போது தன்னுடைய பதவியெல்லாம் முக்கிய காரணம் என்று சொன்னார். அதே போன்று ரவிச்சந்திரனுடைய துணையாக தான் அவருடைய நிலைக்கு சென்ற அவருடைய துணையாக தான் காரணம். அந்த சகோதரிக்கும் நான் நன்றி சொல்கிறேன். இன்னொன்று அவர் சொன்னார், நான் அறுபது வயது இருக்கும்போது பணி செய்து கொண்டிருக்கும் போது யமதர்மராஜன் என்னை அழைத்து செல்ல வந்தார். நான் மும்முரமாக ஆராய்ச்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தேன். அப்படி ஆராய்ச்சியில் அவர் எல்லாம் தர்மரை ஒரு மாமனிதராக சொல்வார்கள், ஒரு பெரிய மனிதர் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். அவர்களை நான் தொடர வேண்டாம், ஒரு பத்து வருட காலம் அவருக்கு வாய்ப்பு கொடுப்போம் என்று சொல்லி எழுபதாம் வயதிலேயும் அவர் வந்து அப்பொழுதும் அவர் மும்முரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். இப்படியே நான் நூறாண்டு காலம் வாழ்க்கை சொன்னார். சொன்னது காரணம் அவருடைய உழைப்பு வந்து உண்மையிலே மறக்க முடியாது. சித்த மருத்துவ காவலர், சித்த மருத்துவ பிரியர்கள், திரு கணபதி பாரம்பரியர்கள், பல்வேறு கலைகள் அவர்கள் தெரிந்திருந்தாலும் அவர் வந்து இப்படி ஏதாவது யாப்பற்ற வாங்கி வையம் பெற வேண்டும் என்பதற்கு சாதாரணமாக மருத்துவர்களுக்கு ஒரு பெரிய குறை உண்டு. அவர்கள் பெற்ற கலையை பிறகு சொல்லிக் கொடுக்க மாட்டார்கள். அப்படி சொல்லிக் கொடுத்தால் நமக்கு கிடைத்த வருமானம் போய்விடுவார். ஆனால் அவர் பொறுத்து தான் பெற்றதான் வையம் பெற வேண்டும் என்பதற்காக அவர் தன்னுடைய சேர்ந்த அந்த குருகுலம் நடத்துகிறார். என்னை பொறுத்த வியக்கும் அவருடைய உழைப்பு ஒரு நிமிடம் கூட ஒரு நேரத்தை வேலை செய்வதில்லை, தொடர்ந்து செய்கிறார். நீங்க பார்த்தாலே ஒரு ஒரு பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு அமைதியாக இருக்கும்போது படபடன்னு தொடர்ந்து நம்ம ஏதாவது ஒரு கடமை செய்வதற்காக நமது உடல் ஆற்றலை பெறுகிறது. அந்த பொறுத்த ரவிச்சந்திரன் இந்த அகராதியை பார்த்தால் உழைப்பு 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 அதிலே அவரை நம்ம மறக்க முடியாது. அந்த வகையில் அவர் வந்து நான் என்னுடைய இந்த ஒரு நல்ல வாய்ப்பினை பெற்றதற்காக அவரும் அவரது குடும்பமும் நிறுவி வாழும் என்று கூறி நினைந்து உணர்ந்து நெகிழ்ந்து மகிழ்ந்து ஊன்றும் திருக்காலை ஊழியர்கள் வகையும் போல் திரு ரவிச்சந்திரனும் அவர் குடும்பமும் எங்கள் டாக்டர் மக்களும் சகோதரர்களும் எல்லா பெற்று நலம் பெற்று நீண்டாயும் பெற்று நிறைந்த செல்வம் பெற்று பேரும் பெற்று நூறாண்டு என்று வாழ்த்து கூறி நெஞ்சிருக்கும் வரை நினைவிருக்கும் அந்த நினைவு இந்த நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று கூறி என் எதிர்கால உரிமைக்கான முருகனை வணங்கி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி. வணக்கம்.